ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுண்டைக்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கொஞ்சமாக கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 5 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். சுண்டைக்காய் கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால் இது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லாவே வதங்கட்டும். இப்போ இந்த கப்பில் 3/4 கப் வந்து தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் போட்டு ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா 2, ஒரு காஞ்ச மிளகா தான் இது கிள்ளி போட்டிருக்கேன், அது காரமாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன், இதை அது கூட சேர்த்துக்கலாம், தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு சுண்டைக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.